கட்டார் அமெரிக்கா நல்லுறவு தொடரும் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. மத்திய கிழக்கில் அரபு நாடுகளுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சினைகளை அமெரிக்காவும் கட்டாருக்கும் இடையிலான உறவில் பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை என தெரிவித்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவு தொடரும் எனவும் தெரிவித்துள்ளார். பத்தாயிரம் அமெரிக்க இராணுவத்தினர் உடன் பாரிய இராணுவ தளம் ஒன்று கட்டாரில் உதேத் பகுதியில் இயங்கி வருகின்ற நிலையில் வேறு நாடுகளுக்கும் இராணுவ தளத்தை அங்கு கொண்டு வருமாறு அழைப்பு விடுத்து வருவதாகவும், எனினும் கட்டாருக்கான நல்லுறவு தொடரும் என்பதால் அங்கிருந்து இராணுவ தளத்தை அகற்றும் நோக்கமில்லை எனவும் அவர் மேலும் தெளிவுபடுத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் ஈராக்குக்கு எதிராக இடம்பெற்ற முதலாவது வளைகுடா யுத்தத்தின் போது ஏற்பட்ட கூட்டுறவின் பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறில் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் உருவாக்கப்பட்ட குறித்த இராணுவ தளத்தில் ஆக குறைந்தது பத்தாயிரம் தொடக்கம் பதினோராயிரம் அமெரிக்க இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளதோடு ஆப்கானிஸ்தான் தாக்குதலுக்கான விமானத்தளமாகவும் இது இயங்கி வருகின்றமையும் மத்திய கிழக்கில் இதுவே அமெரிக்காவின் பாரிய இராணுவ தளம் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் கட்டார் அமெரிக்கா நல்லுறவு தொடரும் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.